Twelfth chemistry, electrochemistry. இந்த வீடியோவிலே ஃபாரடே இரண்டாம் விதி, faraday second law பற்றி தெரிந்து கொள்வோம். கேள்வியானது தேர்வுக்கு மிக முக்கியமான கேள்வி. இரண்டு பொது தேர்வுகளில் இந்த கேள்வி கேட்கப்பட்டுள்ளது. பார்ப்போம். ஃபாரடே இரண்டாம் விதி. ஃபாரடே இரண்டாம் விதியை புரிந்து கொள்வதற்கு முன்பாக இந்த காட்சியை பாருங்கள். முதலாவது மின்னார் பகுப்பு கலனில் நிக்கல் சல்பேட் கரைசல் மின்பகுளியாக உள்ளது. இதன் தொடர்ச்சியாக இரண்டாவது மின்னார் பகுப்பு கலனில் காப்பர் சல்பேட் கரைசல் மின்பகுளியாக உள்ளது. மூன்றாவது கலனில் கோபால்ட் சல்பேட் கரைசல் மின்பகுளியாக உள்ளது. மூன்று வெவ்வேறு மின்பகுளிகளை கொண்ட கரைசல்களின் வழியாக ஒரே அளவு மின்னூட்டத்தை செலுத்தும் பொழுது என்ன நிகழுகிறது என்பதுதான் ஃபாரடே இரண்டாம் விதி. ஃபாரடே இரண்டாம் விதியை பார்ப்போம். ஒரே அளவு மின்னூட்டத்தை வெவ்வேறு மின்பகுளி கரைசல்களின் வழியாக செலுத்தும் போது மின் முனைகளில் விடுவிக்கப்படும் அல்லது படியும் பொருளின் அளவானது அவற்றின் மின்வேதி சமானங்களுக்கு நேர் விகிதத்தில் இருக்கும். ஃபாரடே இரண்டாம் விதியின் கணிதவியல் தொடர்பு. ஒரே அளவு மின்னூட்டத்தை வெவ்வேறு மின்பகுளி கரைசலின் வழியாக செலுத்தும் பொழுது எதிர்மின்வாயில் படியும் பொருளின் நிறை அதன் மின்வேதி சமானங்களுக்கு நேர் விகிதத்தில் இருக்கும் என்பது ஃபாரடே இரண்டாம் விதி. ஒரே அளவு மின்னூட்டத்தை செலுத்தும் பொழுது முதலாவது மின்கலனில் மின்பகுளி கரைசலில் உள்ள நிக்கல் டூ பிளஸ் நிக்கலாக எதிர்மின்வாயில் படியும், இதன் நிறை எம் என் ஐ. அதுபோல C U two plus எதிர்மின்வாயில் படியும் நிறை எம் சி யு. மூன்றாவது மின்பகுப்பு கலனில் கோபால்ட் டூ பிளஸ் அயனியானது கோபால்ட்டாக எதிர்மின்வாயில் படியும் நிறை எம் சி ஓ. ஃபாரடேவின் இரண்டாம் விதிப்படி M N I proportional to Z N I. இங்கு Z என்பது மின்வேதி சமானம். அதுபோல இரண்டாவது மின்னார் பகுப்பு கலனுக்கு M C U proportional to Z C U. மூன்றாவது மின்னார் பகுப்பு கலனுக்கு M C O proportional to Z C O. இங்கு M என்பது படியும் பொருளின் நிறை, Z என்பது மின்வேதி சமானம். இந்த மூன்றையும் தொடர்பு படுத்தும் பொழுது M N I by Z N I equal to M C U by Z C U equal to M C O by Z C O. மேற்கண்ட மூன்று வெவ்வேறு மின்பகுளிகளை கொண்ட மின்பகுப்பு கலனுக்கான ஃபாரடே இரண்டாம் விதியின் கணிதவியல் தொடர்பு இதுவே ஆகும். SREEDHAR'S EASY CHEMISTRY சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.